அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இருபதாம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் வாழ்ந்த பி எஃப் ஸ்கின்னர் என்ற ஒரு தலைசிறந்த உளவியலாளர் பாராட்டும் தண்டனையும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அவருடைய வாதப்படி, ஒரு மனிதன் சரியானதை செய்யும் போது அவனை பாராட்டுவதும், அதே மனிதன் தவறானதை செய்யும் போது அவனுக்கு சிறிய தண்டனை கொடுப்பதும் அவனுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பது அவருடைய வாதம். எடுத்துக்காட்டாக, குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுப்பது, பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது, இவையெல்லாம் இந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கின்றன. ஒரு சாதாரண மனிதனுடைய பாராட்டே நம்முடைய வளர்ச்சிக்கு உதவும் என்றால், கடவுளின் பாராட்டு நம்முடைய வளர்ச்சிக்கு எந்த அளவிற்கு உதவும்? அதைத்தான் இன்றைய நாள் நம்மை சிந்திக்க அழைக்கிறது. இன்றைய நற்செய்தியில் கடவுளின் வார்த்தை வாயால் பாராட்டு பெற்ற ஒரு மனிதரை பற்றி பார்க்கிறோம். அவர்தான் நூற்றுவர் தலைவர். நூற்றுவர் தலைவர் என்பவர் அடிப்படையில் ஒரு ரோமை குடிமகன். ரோமை படை வீரர்களில் நூறு படை வீரர்களுக்கு தலைவராக இருப்பவர். இப்படி செல்வாக்கு மிகுந்த மனிதராக அவர் இருந்தாலும் அவர் யூதர்களை பொறுத்தவரை ஒரு பிற இனத்தார். எனவே கடவுளை பற்றிய அறிவோ மறைநூலை பற்றிய தெளிவோ அவருக்கு இருக்காது என்பதுதான் யூதர்களின் எண்ணம். இந்த சூழலில்தான் இப்படிப்பட்ட ஒரு பிற இனத்து ரோமை குடிமகனை, நூற்றுவர் தலைவனை, இஸ்ரேலரிடம் கூட இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என்று இயேசு பாராட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, விவிலியத்திலே கடவுள் பலரை பாராட்டியிருப்பதை நாம் பார்க்கிறோம். யோபு நூல் முதல் அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தையில், என் ஊழியன் யோபுவை பார்த்தாயா? அவனைப் போல மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையை விலக்கி நடப்பவனும் இந்த மண்ணுலகில் இல்லை என்று யோபுவை பற்றி கடவுள் சாத்தானிடமே பாராட்டு பத்திரம் வாசிக்கின்றார். மார்க்கு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தையில், என் அன்பார்ந்த மகன் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று தந்தை கடவுள் தன் மகன் இயேசுவை பற்றி பாராட்டு பத்திரம் வாசிக்கின்றார். ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து திருவருகை காலத்தில் இருக்கின்ற நாம் இந்த நூற்றுவர் தலைவனை போல, இயேசுவை போல, யோபுவை போல கடவுளால் பாராட்டப்படுகின்ற அளவிற்கு நாம் வாழ வேண்டும். அப்படி இருந்தால் ஆண்டவர் வரும்போது அவரோடு விண்ணகத்திற்கு செல்லுகிற தகுதி நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ நீங்களும் நானும் தயாரா? சிந்திப்போம். ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.